ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி பிள்ளையார் நத்தத்தில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் வீடுகள் கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்தார். வியாழக்கிழமை மாலை 4 மணி அளவில் கிடைத்த தகவலின்படி ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி மாவட்ட ஆட்சித்தலைவர் பூங்கொடி தலைமையில் திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிள்ளையார் நத்தத்தில் கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி தெரிவித்ததாவது: கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் கடந்த ஜூலை 8ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரை பல்வேறு கட்டங்களாக நிலக்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்தில் 307 வீடுகள், ஒட்டன்சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்தில் 1069 வீடுகள், பழனி ஊராட்சி ஒன்றியத்தில் 399 வீடுகள், ரெட்டியார் சத்திரம் ஊராட்சி ஒன்றியத்தில் 833 வீடுகள், சாணார்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் 433 வீடுகள், தொப்பம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்தில் 732 வீடுகள், வடமதுரை ஊராட்சி ஒன்றியத்தில் 165 வீடுகள், வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் 260 வீடுகள், கொடைக்கானல் ஊராட்சி ஒன்றியத்தில் 164 வீடுகள், நத்தம் ஊராட்சி ஒன்றியத்தில் 183 வீடுகள் என மொத்தம் 6328 வீடுகள் கட்ட நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளன. மேலும் தகுதியுள்ள பயனாளிகள் கண்டறியப்பட்டு 117 நபர்களுக்கு அனுமதி வழங்கப்பட உள்ளது. ஆக மொத்தம் திண்டுக்கல் மாவட்டத்தில் 6445 வீடுகள் கட்டப்பட உள்ளன. திண்டுக்கல் மாவட்டத்தில் தகுதியான குடும்பங்களில் பட்டா இல்லாத பயனாளிகளுக்கு உடனடியாக பட்டா வழங்கி அந்த பயனாளிகளுக்கு வீடுகளை ஒதுக்கீடு செய்து குடிசை இல்லாத மாவட்டமாக மாற்றவும், விடுபட்ட குடிசைகள் ஏதும் கண்டறியப்பட்டிருப்பின் இக்கணக்கெடுப்பில் சேர்த்திட உரிய நடவடிக்கை மேற்கொண்டு இந்த நிதியாண்டிற்குள் வீடுகள் கட்டி முடிக்கவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி வீடுகள் கட்டுமான பணிகள் இன்று தொடங்கி வைக்கப்பட்டுள்ளன என ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் திலகவதி, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் பாஸ்கரன், ஆத்தூர் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் மகேஸ்வரி முருகேசன், ஆத்தூர் ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் ஹேமலதா மணிகண்டன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் பத்மாவதி ராஜகணேஷ், ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் சிந்தாமணி, வட்டார வளர்ச்சி அலுவலர் தட்சணாமூர்த்தி, பிள்ளையார் நத்தம் ஊராட்சி மன்ற தலைவர் உலகநாதன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.